Erased அனிமியோட ஆறாவது பார்ட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இருக்கிற அஞ்சு பார்ட்டையும் பார்த்துட்டு வந்துருங்க, அப்போ தான் இந்த வீடியோ ரொம்ப புரியும். இன்னும் மூணு எபிசோட்ஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணுங்கள், நான் கம்ப்ளீட் பண்ணிடுறேன். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் வாங்க எபிசோடுக்குள்ளே போகலாம். எபிசோட் ஸ்டார்டிங்கில் பஸ்ஸுக்குள்ளே கையோ இருப்பா. அப்போ ஒருத்தன் பஸ்ஸுக்குள்ளே போகிற மாதிரி முடிச்சிருப்பாங்க இல்லையா? ஸோ அவன் வந்து பஸ்ஸுக்குள்ளே வரான். நம்ம கையோ வந்து பஸ்ஸுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு ரூம் மாதிரி இருக்கிற இடத்துல தான் ஒளிஞ்சிட்டு இருந்திருப்பான். ஸோ அவன் வந்து கையோ வந்து கூப்பிட்டுருப்பான். ஆனால் கையோ வந்து உள்ளே வந்து இது Satoru கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கதவு ஓப்பன் பண்ணாமல் இருப்பாள். அவன் வந்து ஒரு பேக்கை வந்து உள்ளே வச்சுட்டு போயிடுவான். நம்ம Satoru வேகமாக ஸ்கூலுக்கு போயிடுறான். அவன் இவ்வளோ சீக்கிரமாக போகிறதுனால அவங்க மம்மி ரெண்டு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து அனுப்புவாங்க. நீ சீக்கிரமாக போகிற அதனால சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. இப்போ அந்த லஞ்ச் பாக்ஸ் எடுத்துகிட்டு வந்து நம்ம கையோக்கு வந்து கொடுத்துருவான். ஸோ அவங்க வந்து அதாவது நம்ம சட்டாரோட அம்மா வந்து புரிஞ்சிருக்கோம் கையோக்கு தான் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு லெட்டரும் எழுதி வச்சுருப்பாங்க. என் பையனுக்கு பிடிச்சதான் உனக்கும் சமைச்சிருக்கேன் அப்படின்னு. ஸோ இப்போ பையன் வந்து நம்ம Satoru வந்து ஸ்கூலுக்கு போயிட்டுருப்பான். அப்போ வந்து ஒரு பொண்ணு கிராஸ் ஆகும். இந்த பொண்ணு வந்து நல்லா பார்த்துக்கோங்க, ஆயோ அப்படின்றது தான் இந்த பொண்ணோட பேர். ஸோ இப்போ அடுத்த நாள் ஸ்கூலில் வந்து நார்மலாக போய்கிட்டு இருக்கு. டீச்சர்கிட்ட போய் இந்த மாதிரி கேட்குறான், கையோவை பற்றி ஏதாவது இன்ஃபர்மேஷன் தெரியுமா அப்படின்னு. கையோவை பற்றி இன்ஃபர்மேஷன் தெரியல, காலையிலேருந்து ஸ்கூலுக்கு வரல, நாங்கள் வீட்டுக்கும் ஃபோன் பண்ணோம், எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை அப்படின்னு இருந்தோம். நீங்கள் சைல்டு வெல்ஃபேருக்கு கால் பண்ணுங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். இப்போ கையோவை வந்து எங்கே ஒழிச்சு வச்சிருக்கோம் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம டீச்சர்கிட்ட நம்ம Satoru வந்து சொல்லிடுவான். இப்போ அன்றைக்கி நைட்டு வந்து சைல்டு வெல்ஃபேர்லேருந்து வருவாங்க. வீட்டில் வந்து பார்த்தா யாருமே இருக்க மாட்டாங்க கையோவோட வீட்டில். ஆனால் உள்ளே போய் செக் பண்ணலான்னு பார்த்தா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி யாரோ இருந்த மாதிரி இருக்குது. ஸோ அவங்க வந்து கொஞ்ச நேரத்துலேயே சரி கிளம்பலாம், அதான் யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. இப்போ அந்த பஸ்ஸுக்குள்ளே வந்து கையோ, அதுக்கப்புறம் கென்யா, அப்புறம் Satoru, அப்புறம் அந்த இன்னொரு ஒரு பொண்ணு இருப்பாங்க. இப்போ நம்ம சட்டாருக்கு ஒரு க்ளவுஸை கிஃப்ட் ப்ரெசென்ட் பண்ணுவான் நம்ம கியோ. ஸோ அதை வாங்கினதுக்கப்புறம் சொல்லுவாங்க, இந்த மாதிரி நீங்கள் மூணு பேர் வந்து உறைஞ்சி போய் இறந்து போகிற மாதிரி தான் இருந்திருக்கும். ஸோ அந்த பேக்கை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒருத்தவங்களை உறைஞ்சி போயிட்டு இறந்து போகிற அளவுக்கு, அதாவது கொலை பண்ணுற அளவுக்கான எல்லா ஐட்டம்ஸுமே அந்த பேக்கில் இருக்குது. அந்த தடயத்தை மலிக்கிற ஐட்டம்ஸும். மூணு பொண்ணுங்களும் இறந்து போயிடுவீங்க, அதாவது உறைஞ்சி போய் இறந்து போயிடுவீங்க, அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு கொலையில் தான் நீங்கள் மாட்டித்திருப்பீங்க. நான் இப்போ ப்ராஸ்ட்டுக்கு வந்ததே இந்த மூணு கொலைகளையும் தடுத்து நிறுத்தணுன்றதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Satoru மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருப்பான். நம்ம கென்யாவுக்கும் வந்து புரிய வந்துடும். இந்த மாதிரி வந்து நம்ம கயோ வந்து இதுக்கு முன்னாடி பாஸ்டில் உறைஞ்சி போயிட்டு அவங்க மம்மி வந்து வேஸ்ட் ரூமில் வந்து போட்டிருப்பாங்க அடிச்சுட்டு, அவளை கூட்டிகிட்டு போயிட்டு தான் உரைய வச்சு கொலை பண்ணியிருப்பான் அந்த கொலைகாரன். ஸோ இப்போ வந்து இந்த இடத்துல இருக்கிறது சேஃப் இல்லை, நம்ம இங்கேருந்து இடத்த காலி பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நாலு பேரும் அங்கேருந்து கிளம்புறாங்க. ஸோ கிளம்பும்போது நம்ம கயோ வந்து நம்ம Satoru வந்து வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துடுறான். அவங்க மம்மி வந்து நீ ரொம்ப நல்ல காரியம் பண்ணியிருக்க, ஏதோ ஒன்று தெரியாமல் பண்ணுறேன்னு மட்டும் எனக்கு தெரிஞ்சிச்சு, ஆனால் இருந்தாலும் நீ இதை பண்ணுவேன்றது இப்போ எனக்கு நல்லா தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ டீச்சருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வீட்டில் தான் இருக்கோம் அப்படின்ற விஷயத்தை எல்லாத்தையுமே கூட சொல்லிடுறாங்க.
அவங்க டீச்சரும் ரொம்ப நல்லது அப்படின்றாங்க. இப்போ கையோவை குளிக்க வச்சு நைட்டு வந்து சாப்பாடும் கொடுக்குறாங்க. சாப்பாடை பார்த்ததும் கையோக்கு வந்து ரொம்ப அழுக வந்துடும். இந்த மாதிரி அவங்க வீட்டில் சமைச்சே கொடுக்க மாட்டாங்களாம், பேக்கெட்டில் ப்ரெட்டு காசு இதெல்லாம் போட்டு போயிடுவாங்களாம். இதெல்லாம் கேட்டதும் நம்ம கையோக்கு வந்து ரொம்ப அழுக வந்துடுது. கையோவை கையோவை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வீட்டில் சைக்கோ மாதிரி கத்திட்டு இருக்காங்க. கையோவை பார்த்ததும் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையை வாங்குறாங்க. எங்கே போயிருந்தேன்னு அடிக்கும்போது பின்னாடி நம்ம Satoru அவங்க அம்மா வந்துடுவாங்க. இதுக்கப்புறம் கையோ வந்து அடிக்கிற உரிமை உங்களுக்கு கிடையாது அப்படின்வாங்க. இல்லை அவள் ஏன் பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ராட் எடுத்து அடிக்கிறதுக்கு வரும்போது கையோ காப்பாற்றிடுவான். ஸோ இப்போ அந்த இடத்துல வந்து சொல்லுவாங்க, நீங்கள் பொண்ணு காணாமல் போனன்ற விஷயத்த போலீஸ்கிட்ட கூட சொல்லாமல் இருந்திருக்கீங்க, அப்போ உங்கள் மேலே தான் ஏதோ பிரச்சனை அப்படின்வாங்க. ஸோ இப்போ இதெல்லாம் கேள்விப்பட்டு அங்கே சைல்டு வெல்ஃபேர்லேருந்து ஆளுங்க வந்துடுவாங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு பொண்ணு அடிக்கிறதுக்கு உரிமை இல்லை, அவள் வந்து தனியாக வாழ்கிறதுக்கு தகுதியானவளாக மாறிடுறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இப்போ நம்ம கையோட அம்மா வந்து அப்படியெல்லாம் கிடையாது, என் பொண்ணு நான் யாருக்கும் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அப்போ அங்கே சைல்டு சைல்டு வெல்ஃபேர்ஸ் எல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது டீச்சர்ஸும் அதே தான் சொல்லுவாங்க. இப்போ அந்த இடத்துக்கு வந்து புதுசாக ஒரு கேரக்டர் வரும். அந்த கேரக்டர் வந்து நம்ம கையோவை வந்து கூப்பிடுவாங்க. அது வந்து வேறு யாரும் இல்லை, கையோவோட பாட்டி தான். இந்த மாதிரி கையோவோட அம்மா வந்து ஒரு சைக்கோவாக மாறினதுக்கு அவங்களும் ஒரு காரணம் தான். ஆக்சுவலாக கையோவோட அப்பா வந்து அவங்க அம்மாவை பயங்கரமாக டார்ச்சர் பண்ணியிருந்திருப்பாங்க. ஸோ அதனால தான் வந்து அவங்க ஒரு சைக்கோ மாதிரி மாறிட்டு இருந்திருப்பாங்க. இது அவங்களுக்கே தெரியாது. இந்த இருந்தாலும் அவங்க மாறினதுக்கு நானும் காரணம் தான், அப்படிப்பட்டவனுக்கு உன்னை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அழுவாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அழுந்திருந்தோம். இப்போ கையோ வந்து ஒரு விஷயம் பண்ணுறான், இந்த மாதிரி நான் வந்து பாட்டி கூட போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கூட ஊருக்கு போயிடுவாங்க. ஸோ இப்போ இது நடந்து முடிஞ்சதும் நம்ம Satoru வந்து எப்படியோ ஒருத்தங்களை காப்பாற்றிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுவான். ஆனால் இருந்தாலும் கையோவை மிஸ் பண்ணுறான். ஸோ இப்போ அடுத்து இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா, ஆயா நிஹோமோ அப்படின்னு. நிஹோமோ அப்படின்றவங்க வந்து நம்ம கென்யா, அதுக்கப்புறம் டென்மா Satoru கூட சுற்றிட்டு இருக்கிற ஒரு பொண்ணு. அதுக்கப்புறம் அந்த ஆயோன்ற பொண்ணு வந்து புது பொண்ணு. அவகிட்ட போய் எப்படி பேசுதுன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட கேட்பான். நீ வந்து உனக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்க, அதே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்லுவாங்க. இப்போ அந்த ஆயோ அப்படின்ற பொண்ணை வந்து ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருக்கான். ஸோ எப்படியோ வந்து அந்த பொண்ணு எந்த ஸ்கூலில் படிக்கிறான்னு கண்டுபிடிக்கிற அளவுக்கு அவன் வந்து ஆளு ஃபாலோ பண்ணிட்டான். இப்போ நம்ம நிஹோமோ வந்து கென்யா கூட ஃபாலோ பண்ணிட்டு இருக்கான். இப்போ ஆயோ ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க அம்மா கூப்பிட்டுருவாங்க, வா இதெல்லாம் லக்கேஜ் எல்லாம் கேரி பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கஷ்டப்பட்டு அந்த பொண்ணை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன், இப்படி கூட்டிகிட்டு வந்துட்டே அப்படின்வாங்க. வர வழியில் டீச்சர் வந்து அந்த லக்கேஜஸ் எல்லாம் ஏற்றிக்கிட்டு காரில் போய்கிட்டு இருப்பாங்க. ஆயோ எப்படி இருக்கான் சார், நல்லா இருக்காளா அப்படின்னு கேட்டதுக்கு, ஆ அவளுக்கு என்ன ஊரில் நான் சந்தோஷமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ ஏதோ கவர் மாதிரி இருக்கும், அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ளே ஃபுல்லாக சாக்லேட்ஸாக இருக்கும். இதுக்கு தான் நான் அதை ஓப்பன் பண்ணாத அப்படின்னு சொன்னேன், எனக்கு சிகரெட் பிடிக்கிற பழக்கம் இருந்துச்சு, அதை விடணும் அப்படின்றதுக்காக நான் சாக்லேட் சாப்பிட ஆரம்பித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீச்சர் வந்து சாக்லேட் சாப்பிட ஆரம்பிப்பாங்க. இப்போ மூணு பேர் சேர்ந்து சாக்லேட் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ அந்த சீன் முடிஞ்சதும் இந்த மாதிரி நம்ம கென்யா, Satoru, அதுக்கப்புறம் அந்த இன்னொரு ஒரு பொண்ணு, அவங்க மூணு பேர் சேர்ந்து வந்து நம்ம எப்படியாச்சும் காப்பாற்றி ஆகணும் அந்த இன்னொரு ஒரு பொண்ணை அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. ஸோ நமக்கு வேறு வேலையே இல்லை, நாம் அந்த பொண்ணுக்கிட்ட டைரெக்டாக போய் பேசி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கென்யாவும் அதுக்கு சப்போர்ட் பண்ணுறான். அந்த கூட இருக்கிற பொண்ணும் சரி நான் நீங்கள் என்ன சொன்னாலும் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாள். ஏன்னா அவளுக்கும் வந்து ஒரு நம்பிக்கை வந்திருக்கும், இந்த மாதிரி கையோ வந்து சைல்டு வெல்ஃபேர் இருந்தாலும் கூட்டின்னு போனாங்கன்னதும். இப்போ வந்து நைட் டாட்டா காமிச்சிட்டு மறுநாள் வந்து எல்லாம் போய் பார்ப்பாங்க. இந்த மாதிரி வாங்க நம்ம வந்து போயிட்டு ஆயோவை வந்து மீட் பண்ணோம் அப்படின்னும் போது கூட ரெண்டு பசங்க வந்து நாங்களும் வரோம், நீங்கள் எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை நாங்கள் பர்சனலாக ஒரு வேலையாக போகிறோம் அப்படின்வாங்க.
இப்போ பின்னாடியே அந்த ரெண்டு பொண்ணுங்களும் ரெண்டு பசங்களும் ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ ஒரு பொண்ணு வந்து நம்ம Kayo வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருந்திருப்பா இல்லையா, அதாவது ஸ்கூலில் இருக்கும்போது பென்சிலெல்லாம் உடச்சாலே அவள் வந்து எல்லாத்தையுமே கேட்டுட்டு எதுவும் கேட்காத மாதிரி புக்கை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு போகிறா.